Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சேகர் பாபு அவர்கள் வந்து இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் சீமானே வெளியே போக சொல்லிட்டார். காளியம்மாளை அவங்க கட்சி விட்டு விலகினா கண்டிப்பாக திமுகவில் வந்து இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே ஓப்பனாக கூப்பிட்றாரு. எப்படி இப்படி ஓப்பனாக கூப்பிட முடியுது அப்படின்றது தெரியல. உங்களை என்ன கிள்ளி கிழிச்சிருக்காங்க காளியம்மாள்? அவங்கள எப்படி உங்கள் கட்சிக்கு நீங்கள் கூப்பிடுவீங்க? கொஞ்சம் கூட மான ரோஷ சூடு சொரணை இருக்கா அப்படின்றது தெரியல. நம்ம பேசுவோம். ஸ்டாலின் அவர்கள் ஒத்துக்கிட்டாரு, முதலமைச்சர் அவர்கள் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து திமுகவில் அவங்கள இணைச்சிப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்கள் கட்சியில் வந்து அவங்க இணையறாங்கன்னு எப்படா சொன்னாங்க? அவங்க திமுகவை தன்னோட எதிரியாக பார்க்கும்போது எப்படி திமுகவில் வந்து இணைவாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு பதிலே கிடையாது. நீங்கள் என்னடானா திமுகவில் வந்து இணைய போகிறாங்க, திமுகவில் வந்து இணைய போகிறாங்கன்னு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அவங்க மேக்சிமம் நான் காளியம்மாள் அவர்கள் கட்சி விட்டு விலகல, அதிகாரப்பூர்வமான செய்திகள் வெளியே வரலை. ஆனால் அப்படியே விலகினா கூட அவங்க வந்து தாவேக்கால தான் இணைவாங்க அப்படின்றனா செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஒருவேளை தாவேக்கால இணைஞ்சா மகிழ்ச்சி தான், அண்ணன் கரைப்படையாத கைகள் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று இருக்குது அவங்க மேலே. ஆனால் மித்தபடி இவங்க 4 கட்சியில் இணைவாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் சேகர் பாபு அவர்களுக்கு இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டில் திமுகவுக்கு அவர் அழைக்கிறது வந்து எப்படியா இருக்குன்னு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் பிளான்டா அப்படின்ற கேள்விகள் நமக்கு வருது இல்லையா? ஒருவேளை இவங்க காளியம்மாள் அவர்கள் வந்து திமுக இணைய போகிறாங்கன்ற கேள்விகள் நமக்கு வருது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் மேடை மேடைக்கு காளியம்மாள் பேச்சுன்னு இதில் போட்டு பாருங்கள், அவங்க எல்லா மேடையிலும் திமுக திட்டிருப்பாங்க. அவங்க எப்படி நாம் தமிழர் கட்சியில் வந்து இருந்து போய் திமுகவில் இணைவாங்க அப்படின்றது தெரியல. அப்படி இணைச்சிக்கிட்டா உங்களுக்கு தான் அவமானம், அது இணையிற அவங்களுக்கும் தான் அவமானம். ஆனால் அந்த அக்கா செய்ய மாட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அவங்க எந்த கட்சியிலும் இணைய மாட்டாங்க அப்படின்றதும் ஒரு விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.